SHARK_REAL_ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சிவன் கரடு. சிவன் கரடு குமரகிரி அந்த மலை மேலே பாருங்கள், குமரகிரி கோயில் இருக்குது. அதுக்கு அப்படியே கீழே சிவன் கரடுன்னு சொல்கிறக்கூடிய இடத்துல இருக்குது. 24 அடி ரோடுங்க. 24 அடி ரோட்டு மேலேயே இருக்குது. நீளமும் அகலமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 143 அடி நீளம். எத்தனை ஃப்ளாட்டுனாலும் நம்ம அழகாக நீட்ட நீட்டமாக பிரிச்சுக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா 73 அடி அகலம், நீளம் பார்த்திங்கன்னா 143 அடி. இந்த வேலி போட்ட இடம்தான் பிரமாதமான இடம், நல்ல இயற்கை சூழ்ந்த இடம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடமா இருக்கும். இதில் ஃப்ளாட்டு போடணுன்னா தாராளமாக ஃப்ளாட்டு போட்டுக்கலாம். இடம் பாருங்கள், குமரகிரி மலைக்கு அப்படியே கீழே அப்படியே பின்னாடி போகும் சைடில் ரோடு இருக்குது, சிவன் கரடு ரோடு. ஸோ இந்த இடம் வந்து நல்லா அற்புதமான இடம். இந்த இடத்த சுற்றி பாருங்கள், வீடு எல்லாமே இருக்குது. 24 அடி ரோட்டு மேலேயே இருக்குது. தண்ணி வசதியெல்லாம் பிரமாதமாக இருக்குங்க. தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. போர்லேயும் சரி, பஞ்சாயத்து தண்ணியும் சரி, அப்படியே வீட்டுக்கு பக்கத்துலேயே தண்ணிலாம் இருக்குது. நீங்கள் அப்படியே இழுத்துக்கலாம். பஞ்சாயத்தில் வந்து அப்ரூவ்டு வாங்கி நம்ம எழுதி கொடுத்தோம் அப்படின்னா நீட்டாக நம்மளுக்கு பஞ்சாயத்து லைனு கொடுத்துருவாங்க. மேட்டூர் தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க இங்கே. நல்லா அற்புதமான இடம், தோட்டம் வயல், ஒரு நிம்மதியாக வந்து இங்கே வீடு கட்டி இருக்கணுன்னாலும் அமைதியாக இருக்கலாம். பாருங்கள், ரொம்ப அருகாமையில் தான், ரொம்ப பக்கத்தில் தான் இந்த பைபாஸ் இருக்குது. பைபாஸு சும்மா எட்டரை தூரத்தில் தான் இருக்குது. ஒரு 300 மீட்ரு தான் பைபாஸுக்கு வரும். இது அதுலேருந்து இப்படி உள்ளே வந்தீங்கன்னா கட் ரோடு, 24 அடி ரோடுங்க. நல்லா அற்புதமாக இந்த இடத்துல வந்து வீடு கட்டிட்டு இந்தமாரி கோழி பாருங்கள், கோழி சேவல் பாருங்கள், இந்தமாரி சேவல் கோழி எல்லாம் வாங்கி நீங்கள் பிரமாதமாக வளர்த்தலாம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் ஏரியா. தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. நான் அப்போ தான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தபடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். Thank you.